வெல்கம் டு பாலா கார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கப்போகிற கார் வரீங்கன்னா கோண்டாவில் ஜாஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பேர்னா கோண்டாவில் ஜாஸ் மாடல் பேராக ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இதோடய வீரியன் பையன் ஐவிடிஇசி அப்படிங்கிற வீரியண்டு தான் ஓனர் பேராக ரெண்டு ஓனர் ஓரன் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பயிற்சியாக தொண்ணூற்றி நானூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு நோ சர்வீஸ் இருக்காடு தான் இதுக்கு இன்சூரன்ஸ்னு பண்ணிங்கன்னா இல்லை காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்து அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஸ்டேரிங் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் பேக்கு அலை ஏர்பேக் வந்துடும் ரிமோட் லாக் வந்துடும் டயர் பேன் பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு எழுபது பிரச்சனை வச்சு நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க எப்சி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சிருக்காங்க கார் பார்க்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிறதில் தான் இந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தெட்டு ஏஎன் தொண்ணூத்தஞ்சி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர்ல தான் அந்த கார் இருக்குது இருக்காங்க ஓனர் வரையும் ரெண்டு ஓனர் வரங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரருவான்னு சொல்லிட்டாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பலகார சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ பேர் வச்சிங்க வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா கோண்டாவில் ஜாஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த கார் பயிற்சிங்கன்னா கோண்டாவில் ஜாஸ் மாடல் பையன் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இதோடய வீரியன் பையனா ஐவிடிஇசி அப்படிங்கிற வீரியண்டு தான் ஓனர் பேரின்னா ரெண்டு ஓனர் ஓரன் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்திங்கன்னா இல்லை காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் ஏபிஎஸ் வந்துடும் பேக்கு அலை ஏர்பேக் வந்துடும் ரிமோட் லாக் வந்துடும் டயர் பேன் பார்த்திங்கன்னா போர் டயருமே ஒரு எழுபது பிரச்சனை வச்சு நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க எப்சி பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க கார் பார்க்க முடியாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா தர்சன் கார் சீரோடு தான் இந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தெட்டு ஏஎன் தொண்ணூத்தஞ்சி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர்ல தான் அந்த கார் இருக்குது இருக்காங்க ஓனர் பெரியா ரெண்டு ஓனர் இருந்தாங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரருவான்னு சொல்கிறாங்க ரேட் குறைக்க முடியுன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பல கார்டில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ பேர் வச்சிங்க